நமஸ்காரம். அடியேன் மாதவன். இந்த காணொளியானது விசேஷமாக கருட புராணத்தை பற்றி சொல்கிறதுக்காக வெளியிடுறோம். கருட புராணத்தில் எது தர்மம்னு சொல்லியிருக்கோ அதன்படி நாம் எல்லாம் நடந்துக்கணும், நடந்துக்க பிரயத்தனப்படணும் அப்படின்றத வலியுறுத்தி இந்த காணொளியை வெளியிடுறோம். எல்லாரும் இந்த காணொளியை பார்த்து அவசியம் பயன் பெறணும் அப்படின்றதா பிரார்த்திச்சுக்கிறோம். கருட புராணம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோப உபசாந்தயே. பகவதோ பலேன பகவதோ வீரியேன பகவத தேஜசா பகவத கர்மணா பகவத கர்ம கரிஷ்யாமி பகவதே வாசுதேவஸ்ய. இந்த கருட புராணம் அப்படின்றது மகாவிஷ்ணு கருடன் கேட்ட கேள்விக்கு சொன்ன பதில் அப்படின்றது இந்த கருட புராணம். இந்த கருட புராணத்தை முன்னொரு காலத்தில் நைமிசாரண்யத்தில் வாழ்ந்து வந்த சௌனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவா, அவ வந்து சுதாமா அப்படின்னு சொல்லக்கூடிய மகாரிஷி கிட்டேருந்து கேட்டுண்டதா. அவ சொன்ன, அதாவது மகாவிஷ்ணு சொன்ன கருட புராணத்தை சுதாமான்றவர் சௌனகாதி முனிவர்களுக்கு சொல்லி அதன் மூலமா பூலோகத்தில் இந்த கருட புராணம் அப்படின்ற புராணத்தை நாம் தொடர்ந்து பார்த்துன்னு வரோம். இந்த கருட புராணத்தில் முக்கியமானது என்னன்னா, எது பூலோக வழக்கம், எது தர்மம் அப்படின்றத திருப்பி திருப்பி சொல்லின்னு வர்றது. அப்படி அந்த சுதாமா கிட்ட சௌனகாதிகள் கேட்டது என்னன்னா, இந்த கலியுகமானது ரொம்ப மோசமாக இருக்கு, கலியுகத்தில் மரணத்துக்கு அப்புறமா என்ன நடக்கிறது அப்படின்றத எங்களுக்கு விளக்கணும். மரணத்துக்கு அப்புறமா சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்கிறாளே, அந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி, நரகத்துக்கு போகிறதுக்கு என்ன வழி, இதுக்கு முன்னாடி இருந்த யுகங்களில் எப்படி இருக்குது, யார் யார் எந்தெந்த வேலையை செய்யணும், எந்தெந்த வேலையை செஞ்சால் அவளுக்கு என்ன பலன், அப்படி பலன் பெற்றவா தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டா பூலோகத்தில் இருக்க மனுஷா, அப்படி தப்பு பண்ணால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்றத விவரித்து இந்த புராணம் நமக்கு விளக்கமாக சொல்லின்னு வருது. அப்படியாப்பட்ட விசேஷமான புராணத்தை நாம் தொடர்ந்து வரக்கூடிய காணொளிகளில் பார்க்கலாம்.
இதில் சவுனகாதி முனிவர்கள் கேட்ட கேள்வி என்னன்னு முதல்ல பார்த்துருவோம். இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து முடித்து மரணமடைந்த பிறகு எந்த காரணம்லாம் இருந்தா சொர்க்கத்துக்கும் எந்தெந்த காரணம் செய்தா நரகத்துக்கும் போவா அப்படின்றத எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கோ அப்படின்னு சொல்லி இந்த சவுனகாதி முனிகள் சுதாமா அவருண்ட கேட்கிறா. அவள்கிட்ட கேட்டதுக்கு உண்டான பதிலே தொடர்ந்து சுதாமா சொல்றார். அவர் ஆரம்பத்திலேயே நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பெருமாள் ஒரு வாட்டி கருடனுக்கு விளக்கமா பதில் சொல்லிருக்கார். அந்த புராணம் தான் கருட புராணம். அந்த கருட புராணத்தை நான் உங்களுக்கு சொன்னேனானா நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். கருடன் விஷ்ணு பகவான்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னு பார்க்க போகச்சே, சில பேர் சொர்க்கத்துக்கு போறா, சில பேர் நரகத்துக்கு போறா. எந்த எந்த புண்ணியங்களை செஞ்சா தர்மங்களை செஞ்சா சொர்க்கம் போகலாம், எந்தெந்த பாபங்கள் செய்கிறவா நரகத்துக்கு போவா அப்படின்றது தான் கருடன் மகாவிஷ்ணுவிடம் கேட்ட கேள்வி. இந்த கேள்விக்கு இந்த கருட புராணமானது மிகச் சிறப்பான விளக்கங்களை சொல்லின்னு வருது. அப்படி அந்த விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரயத்தனப்படுவோம். அடுத்த காணொளியில் மிச்சத்தை தெரியப்படுத்துகிறேன். ரொம்ப சந்தோஷம்.